இந்த தமிழ் சினிமாவின் முடிசூடா மன்னன் பொன்மனச்செம்மல் MGR அவர்கள்.
நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற, நீங்க நல்லா.
MGR அவர்கள் தமிழ் சினிமாவுல கோலோச்சி கொண்டிருந்த காலகட்டத்துல அவர் கூட நடித்த நடிகர், நடிகையர்கள், காமெடி நடிகர், இயக்குனர்கள், ப்ரொடியூசர்கள் இவங்கெல்லாம் MGR குட் புக்ல எப்படியாவது இடம் பிடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை இம்ப்ரெஸ் பண்ற மாதிரி நிறைய விஷயங்களை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. சில நேரங்கள்ல அதெல்லாம் ஒர்க் ஆகி இருக்கு. ஆனா அப்படி ட்ரை பண்ண ஒரு காமெடி நடிகர் MGR கிட்ட வசமா வாங்கி கட்டியிருக்கிறார். யார் அந்த காமெடி நடிகர்? அப்படி எம்ஜிஆரை இம்ப்ரெஸ் பண்றதுக்காக அவர் பண்ண காரியம் என்ன அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். சினிமாவில் காமெடி கேரக்டர்கள் நடித்து வந்தாலும் நிஜ வாழ்க்கையில மிகச்சிறந்த ஓவியராக இருந்தவர் பாண்டு. MGR கட்சி தொடங்கிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூணாம் ஆண்டு ஒரே நைட்ல அதிமுக கொடிய வடிவமைத்து கொடுத்தவரும் இவர்தான். சினிமாவில் அள்ளி கொடுத்து சிவந்த கை அப்படின்னா MGR தான் எல்லாருமே டக்குன்னு சொல்லுவோம். அந்த அளவுக்கு பலருக்கும் உதவி செய்துள்ள எம்ஜிஆரை சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னு நடிகர் பாண்டு செய்த ஒரு முயற்சி அவருக்கே வினையாக முடிந்திருக்கிறது. தமிழ் சினிமாவில் காமெடி மற்றும் குணச்சித்திர நடிகர்கள்ல ஒருவராக இருந்தவர் தான் நடிகர் பாண்டு. எம்ஜிஆரிடம் உதவியாளராக இருந்த இடிச்சப்புலி செல்வராஜ் தான் இவருடைய அண்ணன். இவர் மிகச்சிறந்த ஓவியர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு பிறந்த இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு வெளியான ஜெய்சங்கரின் மாணவன் அப்படிங்கிற படத்தின் மூலம் தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமானார். அதன் பிறகு எம்ஜிஆருடன் சிரித்து வாழ வேண்டும் படத்தில் நடித்திருக்கிறார். இந்த இரு படங்களும் பெரிய வெற்றி படமாக அமைந்தது. அதன் பிறகு MGR அரசியலில் முதல்வராகிவிட்டதால் சினிமாவில் இருந்து விலகிய நிலையில் பாண்டு மற்ற இயக்குநர்களில் படங்கள்ல காமெடி மற்றும் குணச்சித்திர கேரக்டர்ல நடிக்க தொடங்கினார். அந்த வகையில பணக்காரன், சின்ன தம்பி, விஜயோட நாளைய தீர்ப்பு, நாட்டாமை உள்ளிட்ட பல படங்கள்ல இவர் நடித்திருக்கிறார். இவருடைய சிரிப்பு ரொம்ப ரொம்ப பிரபலமானது. குறிப்பா இவர் காமெடி கேரக்டர் நடித்து அனைத்து படங்களும் பெரிய வெற்றி படங்களாக அமைந்து இவரது காமெடி பெரிய அளவுல பேசப்பட்டது. ஜனங்களும் ரசிக்க ஆரம்பிச்சாங்க. சினிமாவுல காமெடி கேரக்டர்ல நடித்து வந்தாலும் நிஜ வாழ்க்கையில மிகச்சிறந்த ஓவியராக இருந்தவர் தான் பாண்டு. MGR கட்சி தொடங்கிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூணாம் ஆண்டு இவருடைய கட்சிக்கு என்ன கொடி அறிமுகப்படுத்தலாம், அது எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்திலும் ஒரே விவாதமாக இருந்தது. ஒரு முடிவுக்கு வர முடியவில்லை. ஆனா அந்த விஷயத்தை பொறுப்பெடுத்து கொண்ட இந்த நடிகர் பாண்டு ஒரே இரவுல அதிமுக கொடிய வடிவமைத்து MGR கிட்ட காட்டியிருக்கிறார். பார்த்த எல்லாருக்குமே இது சூப்பரா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஒத்துக்கொள்ளக்கூடிய வடிவமைப்பா அது இருந்திருக்கிறது. அதே போல உலகம் சுற்றும் வாலிபன் படத்திற்காக போஸ்டர் அடிக்க முடியாத நிலை இருந்தபோது அந்த படத்திற்காக ஸ்டிக்கர் ஒட்டும் ஐடியா கொடுத்து அதற்கான பணிகளையும் செய்து முடித்தவர் தான் பாண்டு. இவர் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு கொரோனா தொற்று காலத்துல மரணமடைந்தார். எம்ஜிஆரின் தீவிர ஆதரவாளர், ரசிகராக இருந்த பாண்டு MGR நூறு சிவாஜிக்கு சமம் அப்படின்னு அடிக்கடி கூறக்கூடியவர். இது தொடர்பா ஒரு வீடியோல பேசியுள்ள அவர், எனக்கு MGR மட்டும்தான் தெரியும், சிவாஜி யாருன்னே தெரியாது அப்படின்னு பதிவு பண்ணிருக்கிறார். ஆனா நூறு சிவாஜிக்கு சமமானவர் தான் ஒரு MGR. குமுதத்துல ஒரு ரெவல்யூஷன் பண்ணணும் அப்படின்னு இந்த பாண்டு நினைத்து சிவாஜியோட நூறு போட்டோக்களை வெட்டி அதுல MGR உருவம் தெரிவது போல வரைந்திருக்கிறார். இத கிட்ட வைத்து பார்த்தால் சிவாஜியும், தூரத்துல வைத்து பார்த்தால் எம்ஜிஆரும் தெரிவார்கள். அந்த மாதிரி இவர் வந்து அதை டிசைன் பண்ணியிருக்கிறார். இந்த படத்திற்கு MGR ரசிகர்கள் பாராட்ட சிவாஜி ரசிகர்கள் பாண்டுவை திட்டி தீர்த்திருக்கிறாங்க. இத பார்த்து விட்ட MGR இந்த பாண்டுவுடைய அண்ணன் இடிச்சப்புள்ளி செல்வராஜ் கிட்ட சொல்லி மறுநாள் ராமாவரம் தோட்டத்திற்கு பாண்டுவை வர சொல்லியிருக்கிறார். MGR பாராட்டுவார், ரெண்டு மூணு செயின் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டு அங்க போயிருக்கிறார். ஏன்னா அப்ப யாரை பாராட்ட நினைச்சாலும் MGR கை நிறைய பணத்தை அள்ளி கொடுப்பார். தனது கழுத்தில் அணிந்திருக்கக்கூடிய செயினை கழட்டி அப்படியே போட்டு விடுவார். இப்படித்தான் சந்தோஷப்படுத்துவார் MGR அவர்கள். இப்போ பாண்டு அந்த மாதிரி கிஃப்ட் ஏதாவது கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ராமாவரம் தோட்டத்துக்கு போயிருக்கிறார். அங்கு போனவுடன் பாண்டுவை சாப்பிட சொல்லியிருக்கிறாங்க. நல்லா சாப்பிட்டு இருக்கிறார். அப்பொழுது இடிச்சப்புள்ளி செல்வராஜ் வந்து MGR கிட்ட பாண்டுவை அழைச்சிட்டு போயிருக்கிறார். MGR இவரை குறுகுறுன்னு பார்த்தாராம். இதை செய்தது நீதானா அப்படின்னு கேட்டிருக்கிறார். ரொம்ப சந்தோஷத்தோட பாண்டுவும் ஆமாம் நான் தான் பண்ணங்கய்யா என்று சொல்லியிருக்கிறார். அவர் பாராட்ட போகிறார் என்று நினைத்தபடி நின்றாராம். உடனே எம்ஜிஆருடைய முகம் மாறினதான், இது ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லியிருக்கிறார். பாண்டுக்கு ஒண்ணுமே புரியவில்லையா. ஒருவரை இழிவு செய்து தாழ்த்தி வேறொரு படம் பண்ணி பேர் வாங்கக்கூடாது, யார் மனதையும் புண்படுத்தாம இதை செய்திருந்தா சரி. இந்த படம் வந்திருக்கும் குமுதம் புக்க சிவாஜி கணேசன் பார்க்கும்போது அவர் மனது என்ன பாடுபடும் என்று நினைத்து பார்த்தாயா என்று கேட்டாரா MGR. இது எனக்கு தோன்றவே இல்லை அப்படின்னு பதிவு பண்ணிருக்கிறார் பாண்டு. இனிமே இந்த மாதிரி பண்ணாத போ அப்படின்னு சொல்லி விட்டாராம். பாண்டுக்கு அப்பொழுதுதான் தாம் பண்ண தப்பே புரிஞ்சுதான். MGR அவர்களுக்கும் சிவாஜி அவர்களுக்கும் இருந்த அந்த உறவு, MGR அவர்கள் மற்றவருடைய மனநிலையிலிருந்து எந்த விஷயத்தையும் பார்க்கக்கூடிய அந்த தன்மை உள்ளவர் அப்படிங்கிறத இந்த விஷயம் மூலமா நம்ம அறிந்து கொள்ளலாம். அதனாலதான் என்றைக்குமே MGR அவர்கள் மக்கள் மனதிலிருந்து ஒரு நீங்காத தலைவராக இருக்கிறார் அப்படிங்கிறது எல்லாருமே ஒத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். சரி என்பதே, நம்ம தொடர்ச்சியாக இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் மூலமாக இணைந்திருப்போம். நான் உங்க ஆர் எஸ் ராஜா. நன்றி, வணக்கம்.